வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகி உள்ளார் ஆதவ் அர்ஜுனா. 6 மாதம் கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பின்பும் அவர் பேசிய விஷயங்கள் சர்ச்சையானது. இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தற்போது கட்சியிலிருந்து வெளியேறியுள்ளார். இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனாவை தங்கள் கட்சிக்கு இழுக்க அதிமுக முயற்சி செய்வதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் இரண்டாம் கட்ட தலைவராக அவருக்கு பொறுப்பு வழங்கினால் அதிமுகவை அடுத்த தேர்தலிலேயே அவரால் வெற்றி பெற வைக்க முடியும் என்று முக்கியமான அதிமுக நிர்வாகி ஒருவர் அவருக்கு ஆதரவாக பேசி வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் தேர்தல் பணிகளை செய்ய எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருக்கிறாராம். அதன்படி பிரசாந்த் கிஷோரிடம் பேசுவதற்கு முயற்சி செய்வதாக கூறப்படுகிறது. அவரை வைத்து 2026 தேர்தல் பணிகளை செய்யும் திட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி உள்ளாராம். இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனாவும் அதிமுகவிற்கு வந்தால் நன்றாக இருக்கும் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார். ஆனால் கட்சியில் இரண்டாம் கட்டமாக ஒரு பவர் வருவதை எடப்பாடி பழனிசாமி விரும்பவில்லை. இதன் காரணமாக வேறு ஒரு பெரிய பொறுப்பு அல்லது வாக்குறுதியோடு ஆதவ் அர்ஜுனாவை அதிமுக பக்கம் இழுக்க பேச்சுவார்த்தை நடக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சற்று சந்தோஷத்தில் இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் ஆதவ் அர்ஜுனா விஜய் பக்கம் சென்றார் திமுகவிற்கு சற்று சறுக்கலை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. ஆனால் அதிமுகவிற்கு ஆதவ் அர்ஜுனா சென்று விட்டால் திமுகவிற்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதற்கு முக்கியமான காரணம், இனிமேல் எப்பேற்பட்ட தலைவர்கள் தலைகள் அதிமுகவிற்கு சென்றாலும் அதிமுகவை மீட்டு கொண்டு வர முடியாது. அதனால் ஆதவ் அர்ஜுனா அதிமுகவிற்கு சென்றாலும் 10ஓடு 15ஆக இருப்பாரே தவிர அவரால் அந்த கட்சியை வெற்றி பெற செய்ய முடியாது. எனவே இந்த செய்தி அறிந்த திமுக மேலிடம் சற்று சந்தோஷத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இது பற்றி எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரை கிடைக்கவில்லை. எனவே ஆதவ் அர்ஜுனா எந்த கட்சியில் சேரப்போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.